Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். அரை கிலோ குண்டு மிளகாய், கால் கிலோ சம்பா மிளகாய், முக்கால் கிலோ மல்லி, இரநூறு கிராம் விரலி மஞ்சள், இரநூறு கிராம் இட்லி அரிசி, நூறு கிராம் துவரம் பருப்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் சீரகம், தேவையான அளவு கருவேப்பிலை. அதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். இருபத்தஞ்சு கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சு கிராம் மிளகு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகாத்தூளுக்கு வறுக்க வேண்டிய எல்லாத்தையும் வறுத்தெடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து கடலைப்பருப்பு வறுத்தெடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். கடலைப்பருப்பு செவந்து வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து அரிசி சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். நான் பாதி பாதியாக அரிசி வறுத்தெடுத்துக்கிறேன். அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இன்னொரு பாதியையும் இதே மாதிரி வறுத்தெடுத்துக்கிறேன். அடுத்து சீரகம் சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்தெடுத்துக்கணும். சீரகம் கருகிராமல் வறுத்தெடுத்துக்கணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து மிளகு வறுத்தெடுத்துக்கலாம். மிளகு நல்லா வெடிச்சு வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். மிளகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து வெந்தயம் கருகிராம பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்து நம்ம வச்சிருக்க மல்லியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்தெடுத்துக்கணும். மல்லி வந்து சூடு வர வறுத்து விட்டால் போதும், கருகிடக்கூடாது.
மல்லி நல்லா சூடு வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க எல்லா மல்லியும் வறுத்தெடுத்துக்கலாம். வறுக்க வேண்டிய எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இது கூட நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து நம்ம வச்சுருக்க மஞ்சளை ஒன்று ரெண்டாக தட்டிட்டு எடுத்து வச்சுக்கணும். அதை இது கூட சேர்த்துடலாம். மிளகாவை வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். காம்பு வந்து எடுக்க வேணாம், அதோடையே கொடுத்து நம்ம மிஷினில் அரைச்சி வாங்கிக்கலாம். இப்போ வறுத்து வச்சதோட இந்த மிளகாவையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்க வேண்டியதுதான். மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கும்போது அங்கேயே ஆற வச்சுட்டு எடுத்துகிட்டு வரணும்.
மெஷினில் கொடுத்து மிளகாத்தூள் அரைச்சி வாங்கிட்டு வந்தாச்சு. இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதான். சமையலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சின்ன பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.